அனைவருக்கும் வணக்கம். கடந்த காணொளியில் ஆ பண்டைய எழுத்திலிருந்து எப்படி இன்றைய எழுத்திற்கு வந்தன என்று பார்த்தோம். இதில் இவை குறில். அடுத்து நெடில் எழுத்து எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இவை ஆ குறில். இதில் இப்படி ஒரு வலப்பக்கம் ஒரு கோடு இழுத்தால் இவை நெடில் ஆகும். அல்லது இதில் இந்த இடங்களில் எங்கு வலப்பக்கம் கோடு இழுத்தாலும் இவை நெடில் ஆகும். கோடு இல்லாமல் இருப்பவை குறில் ஆ. இவை சின்ன சின்ன வித்தியாசங்கள் மட்டுமே. இவை எளிதில் ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம், மிக சுலபம். இந்த எழுத்துக்கள் எப்படி இந்த ஆவாக நெடில் எழுத்துக்கள் எப்படி வளர்ச்சி பெற்றன என்று இதன் பிறகு ஒரு புகைப்படம் அனுப்புகிறேன். அந்த புகைப்படத்தில் காலங்காலமாக எப்படி மாறி நெடில் ஆ வந்தன என்ற விளக்கம் உள்ளது. நன்றி.